வணக்கம். எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடக்கும் சூழலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேட்டியளித்திருக்கிறார். மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருக்கிறாரே என்ற கேள்விக்கு ஓபிஎஸ் அவர்கள் இந்த பதிலினை அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என பொதுமக்கள் தான் பேசிக் கொள்கிறார்கள், என் மீது பழியை போட்டு விடாதீர்கள் என ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களிடம் கிண்டலாக பேசியிருக்கிறார். தற்பொழுது திமுக கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கக்கூடிய சூழலில் அஇஅதிமுக சார்பில் பார்த்தோமேனால் பாஜகவுடன் மட்டும்தான் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். மற்ற பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பதற்கான அந்த வாய்ப்பு என்பது தற்போது வரை அமையவில்லை. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது தனித்து செயல்பட்டு வருகிறார். எந்த கூட்டணியில் இருக்கிறார் என்று அவர் தற்போது வரை தெரிவிக்கவில்லை. வரக்கூடிய டிசம்பர் அல்லது ஜனவரி மாதம் கூட்டணி தொடர்பான அறிவிப்பினை வெளியிடுவேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை, எப்பொழுது எது வேண்டுமானால் நடைபெறலாம் என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் இந்த பதிலினை அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடக்கும் சூழலில் மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பிருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதன் மூலம் திமுகவிற்கு மறைமுக ஆதரவினை அவர் அளிக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.